ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி மதிய சாப்பாடு என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சுட சுட வெள்ளை சாதம், சுட சுட ரசம், அவரைக்காய் பொரியல், பட்டை அவரைக்காய் தேங்காய் போட்டு கடலைப்பருப்புலாம் நிறையா போட்டு அவரைக்காய் பொரியல் தான் பண்ணியிருக்கேன். இது வந்து மல்லித்தழை சட்னி. இது சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். என்னோடய டிஃபன் பாக்ஸுக்கும் போட்டு வச்சிட்டேன். பொரியல் மட்டும் போடல, பொரியல் போட்டுக்கலாம். இதுதான் என்னோடய டிஃபன் பாக்ஸுக்கு மதிய லஞ்சுக்கு நான் எடுத்துகிட்டு வந்தேன். இதுதான் எங்கள் வீட்டு சாப்பாடு. மல்லித்தழை சட்னி, அவரைக்காய் பொரியல், ரசம். நீங்கள் என்ன சமைச்சிங்கன்னு சொல்லுங்கள். வாங்க சாப்பிட்லாம்.